புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 15, இறைவார்த்தைகள் 18 தொடக்கம் 21. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உலகை சார்ந்தவர்களாக இருந்திருந்தால் தனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் உலகு உங்களிடம் அன்பு செலுத்தியிருக்கும். நான் உங்களை உலகில் இருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன். நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. எனவே உலகு உங்களை வெறுக்கிறது. பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல என்று நான் உங்களுக்கு கூறியதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னை அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்றால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். என் வார்த்தையை கடைப்பிடித்தால் தானே உங்கள் வார்த்தையையும் கடைப்பிடிப்பார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை இப்படியெல்லாம் நடத்துவார்கள். ஏனெனில் என்னை அனுப்பியவர்களை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. சிந்தனை: உலகு உங்களை வெறுக்கும் என்று இயேசு கூறுவதை நாம் வாசிக்க கேட்டோம். இந்த வார்த்தைகள் எம்மை சற்று நிறுத்தி சிந்திக்க வைக்கின்றன. அதாவது, ஆண்டவரால் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாய் இருந்தால் உலகம் எங்களை வெறுக்கும். எவரும் மற்றவர்களால் வெறுக்கப்பட விரும்புவதில்லை. யாரும் மற்றவர்களின் கோபத்தையோ துன்புறுத்தலையோ தாக்குதலையோ எள்ளி நகையாடப்படுவதையோ விரும்புவதில்லை. வெறுப்பு எப்போதும் அசிங்கமானது, வலிமிக்கது, ஏற்றுக்கொள்வது கடினமானது. வெறுப்பின் தன்மையும் இதுவே. இது ஒரு துன்புறுத்தலின் வடிவம் மட்டுமல்ல, இது ஒரு கையாளுதலின் வடிவமுமாகும். வெறுப்பு இன்னொருவர் மேல் மேற்கொள்ளும் ஒரு தாக்குதலாகும். இதன் மூலம் வெறுப்பவர் வெறுக்கப்படுபவர் மேல் காயத்தை உண்டு பண்ணி அவர்களை கையாண்டு மாற்றி தனது விருப்பத்துக்கு இணங்க வைக்க விளைகின்றார். உலகியல் சார்ந்த கிறிஸ்தவமற்ற மனிதர்கள், உலகியல் அமைப்புகள், உலகம் எங்களை வென்று கடவுளிடம் இருந்து எம்மை பிரிக்க விரும்புகின்றன. இதனையே இயேசு இன்று எங்களுக்கு படிப்பிக்கின்றார். அப்போதுதான் இந்த உலகம் எங்களை வெறுப்பதை நாம் அனுபவித்துக் கொள்ளும் போது நாங்கள் பாதிப்புறாமல் இருக்கவும் இயேசுவிடம் இருந்து விலகும்படி கையாளப்படாமல் இருக்கவும் எம்மை ஆயத்தப்படுத்துகின்றார். இயேசு மூன்று வகையான எதிரிகளை இங்கு குறிப்பிடுகின்றார். அவை உடல், பசாசு, உலகம் என்பனவாம். நற்செய்தியில் சொல்லப்படுகின்ற உலகை சார்ந்திருப்பது என்பது உலகத்தின் பொய்களால் ஒருவர் எதிர்மறையாக பாதிக்கப்பட தன்னை அனுமதிப்பதை குறிக்கின்றது. உலகியல் சார்ந்த ஊடகங்கள், இளையோரை இலக்கு வைத்து கொண்டு வரப்படுகின்ற ஊடக கலாசாரம், ஒருதலைப்பட்ச எண்ணங்கள், சமூக அழுத்தங்கள், போலியான மகிழ்ச்சியின் வடிவங்கள் போன்றன எம்மை தொடர்ச்சியாக தவறான வழிநடத்தி எம்மை தம்பால் ஈர்த்து கொள்ள பார்க்கின்றன. பணத்திலும் எமது உடல் தோற்றத்திலும் எமது சாதனைகளில் எம்மை அடையாளப்படுத்திக் கொள்வதிலும் இன்னும் இது போன்ற பலவற்றில் நாம் நாட்டம் கொள்ள வேண்டுமென்று தொடர்ச்சியாக சோதித்துக் கொண்டிருக்கின்றன. இன்றைய உலகின் மதிப்பீடுகளோடு இணைந்து வாழ வேண்டுமென்று இந்த உலகம் எமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறு நாங்கள் இணைந்து கொள்ளாத போது நாங்கள் தீர்ப்பிடுகின்றவர்கள் என்றும் குறுகிய மனநிலை கொண்டவர்கள் என்றும் எம்மை ஒதுக்கி வாயடைத்து விடுகின்றது. இந்த உலகியல் சோதனைகளும் அதன் அழுத்தங்களும் உண்மையே. அதனால்தான் இயேசுவின் வார்த்தைகள் விடுதலை அளிக்கின்றன. நாம் எமது நம்பிக்கையை பலரும் பார்க்க வாழும் போது உலகம் எம்மை கையாளுவதில் இருந்தும் அதன் ஏமாற்றுக்களில் இருந்தும் இறைவார்த்தை எம்மை விடுவிக்கின்றது. அவ்வாறு நாங்கள் வாழும்போது உலகம் எங்களை வெறுக்கின்றது. இதை நாம் அறிந்து கொள்ளும் போது மன அமைதி பெறுகின்றோம். இன்று உலகம் உங்களை வெறுக்கும் என்ற இயேசுவின் வார்த்தைகளை சிந்திப்போம். நாங்கள் உலகத்தால் வெறுக்கப்படுகின்றோமா? வெறுக்கப்பட்டால் எதற்காக வெறுக்கப்படுகின்றோம்? எமது நம்பிக்கை வாழ்வுக்காகவா அல்லது வேறு காரணங்களுக்காகவா? நாம் வெறுக்கப்படவில்லை என்றால் ஏன் என்ற காரணத்தை கண்டுகொள்வோம். செபம். ஆண்டவரே, எங்களை இந்த உலகத்தில் இருந்து உம்பால் ஈர்த்து கொள்ளும். ஆமென்.